Endrum Nesamani Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி, எங்கள் வீட்டில் இன்றைக்கி சுண்டைக்காய் நிறைய காய்ச்சிருந்துச்சுங்க. அதை பறித்து சுண்டை வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. இது எல்லாருக்குமே நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம சுண்டை வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஒரு பெரிய பாத்திரம் நிறையா இருக்குது, அப்புறம் ஒரு சொலகு நிறையா வேறு இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்படி கொத்து கொத்தாக இருக்கிறதுல இப்படி எடுத்தால் போதுங்க, டக் டக்குன்னு வந்துடும். ஆயிடுது. இப்படி பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக இருக்கிறதுல இப்படி எடுத்தால் போதுங்க, டக் டக்குன்னு வந்துடும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகத்தான் செய்யும். நான் ஃபஸ்ட்டு இந்த சுண்டை வத்தல்லாம் இந்த மாதிரி நல்லா நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். சுண்டைக்காய் எல்லாத்தையுமே நான் ஆஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. எப்படி இது ஒரு 3 கிலோ காய் இருக்குங்க. இப்போ இதை நல்லா 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி தட்டி இதை ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். எல்லா காயுமே நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இந்த காயை தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தட்டிடக்கூடாது, நையிற அளவுக்கு தட்டக்கூடாது, 1-2 தட்டணும். இப்போ எப்படி தட்டலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. நல்லா காயை இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு இடிகள் எடுத்துக்கோங்க. இந்த காயில் லேசாக வெடிப்பு வந்தால் போதுங்க. ரொம்ப நம்ம தட்டி இதில் உள்ள விதையெல்லாம் வெளியில் வந்துடக்கூடாது. தட்டி இருக்கிற காயை காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தட்டிக்கிறேனுங்க. பாருங்கள், எல்லா காயுமே நல்லா தட்டி இருக்குது. நம்ம தட்டி வச்சிருக்கிற காயை உடனே தண்ணிக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி உடனே தண்ணிக்கு மாற்றிக்கிறணும், இல்லைன்னா கருத்து போயிடும். நான் இது போல் எல்லா காயுமே தட்டி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நான் எல்லா சுண்டைக்காயுமே நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேங்க. தட்டி எடுத்து உடனே உடனே தண்ணிக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த சுண்டைக்காவை இன்னொரு தடவை நல்லா அலசிக்கலாங்க. இப்போ மறுபடியும் இந்த பக்கம் ஒரு சட்டியில் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எல்லா சுண்டைக்காயும் தண்ணிக்கு மாற்றிக்கிட்டாச்சுங்க. 300 கிராம் தயிர் எடுத்து நல்லா மோரை அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் தான் சுண்டைக்காவை போட்டு ஊற விட போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இந்த மோரில் சேர்த்துக்கலாங்க.
நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேருங்க. நம்ம சுண்டைக்காவை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இந்த மோரில் இந்த சுண்டைக்காய் நல்லா ஊறட்டுங்க. மூடி வச்சிடலாம். நாளைக்கு காலையில் பார்க்கலாம். சுண்டைக்காய் வந்து ஒரு நான் நைட்டு ஃபுல்லாக நல்லா மோரில் ஊறி இருக்குங்க. இந்த சுண்டைக்காயை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சுண்டைக்காயெல்லாம் மோர்லேருந்து தனியாக எடுத்துக்கிட்டாச்சுங்க. நம்ம இப்போ சுண்டைக்காய் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த மோர், இந்த மோரை தான் நான் இப்போ அடுப்பில் வச்சுருக்கிறேன். அதே சட்டியவே அடுப்பில் வச்சுக்கிட்டேங்க. இப்போ அந்த மோர் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் சுண்டைக்காவை சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஒரு கொதி வந்து நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிட்டேங்க. இந்த அளவுக்கு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வேக வைக்கவுமே கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ உடனே நம்ம இந்த மோர்லேருந்து சுண்டவத்தில் தனியாக எடுத்துக்கலாம். மோர்லேருந்து நம்ம எல்லா சுண்டைக்காயுமே எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா மொட்டை மாடியில் போய் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா காஞ்சி வரட்டும். 2 நாள் கழித்து பார்க்கலாம் சுண்டை வத்தல் எப்படி காஞ்சி வந்திருக்குன்ட்டு. சுண்டை வத்தல் நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. அப்படியேவும் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் சுண்டை வத்தலை எடுத்து சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் சுண்டை வத்தலை.
பாருங்க, வறுத்த இந்த சுண்டை வத்தலை சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அசத்தலாக இருக்குங்க. ஏன் வத்தல் குழம்பு வச்சிங்கன்னா செம்மையாக இருக்குங்க.
பாருங்கள், ஒன்று போல் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. வேக வைக்கும் போதையும் உப்பு லைட்டாக அரை உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். அடுத்த ஒரு ரெசிபியில் பார்க்கலாங்க.